வெற்றிமாறன் இந்த கட இந்த படத்துல வந்து மயிலை சிவகுமாரோட, டைகர் சிவகுமாரோட மேனரிசத்தை நமக்கு வந்த அடி தகவலின் அடிப்படையில உறுதியா வந்து இந்த படத்துல சிவகுமார்ன்ற பேரு. அதுல நேத்து எடுத்த உடனே ஒரு டைலாக் வந்துச்சு, அம்மா நீதிபதி முன்பு, அம்மா நான் கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு போயிட்டம்மா. கேப்டன் பிரபாகரன் படம் வரும்போது சிவகுமாருக்கு பல பலர் வந்து அதை பார்த்து என்ன ரவுடிக்கெல்லாம் ப்ரமோஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னவங்களும் இதை நம்ம மற்றவர்கள் வந்து இது சிவகுமாரோட கதை தான் அப்படின்றாங்க. உறுதியா சிவகுமார் அதை தான் சிவகுமார் இவர்கிட்ட சொல்லியிருக்காரு. இவர் சொல்றாரு, அந்த கதையிலேயே சொல்றாரு பாருங்க. வெற்றிமாறனுக்கு தெரிஞ்சிடுச்சு, ஃபேன் ஃபாலோயர்ஸ் அதிகமா கொண்ட சென்னையை சார்ந்த ஒரு ஒரு சமூக வலைதளத்துல பிரபலமா இருக்க இருந்த இறந்து போன ஒரு ரவுடி சிவகுமார்னு தெரிஞ்சிச்சு. பார்த்திருக்காரு, அவரை சந்திச்சிருக்காரு. அப்ப அவருடைய பாடி லாங்குவேஜ் இவருக்கு பிடிச்சனால அதை பண்ணியிருக்காரு.
சிம்பு நடிக்க போற படம் வந்து மயிலை சிவகுமாருடைய கதை அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
அதாவது முதல்ல இந்த விஷயத்துக்கு நம்ம சொல்லணும்னா, சமூக வலைதளத்துல பலர் பலவிதமா சிவகுமார், மயிலாப்பூர் சிவகுமாரை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. சிவகுமாரை பத்தி தெரியாதவங்கலாம். இந்த நிலையில இப்ப சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேர் தான் அதை பத்தி சிவகுமாரோட வாழ்க்கை வரலாற, அதாவது அந்த மாதிரி யாரும் இருக்கக்கூடாதுன்ற இதெல்லாம் நம்ம நம்ம அதை பேசியிருந்தோம்.
ஆமா, ஆமா.
அதை சிவகுமாரோட ஃபேன் ஃபாலோயர்ஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அதை பெரிய லெவல்ல அந்த வீடியோ பெருசா பேசப்பட்டுருச்சு.
ம்.
அதுல அந்த வீடியோல நம்ம குறிப்பிட்டிருந்தோம், மயிலாப்பூர் சிவகுமார் என்ற டைகர் சிவகுமார் வந்து இயக்குனர் வெற்றிமாறன் சந்திச்சிருந்தாரு அப்படின்னு நம்ம அதை குறிப்பிட்டிருந்தோம்.
அவர் க- திருமணத்துக்குலாம் போன போட்டோஸ் இருக்கு, போலீஸ் நிறைய பேர் அதிகம், அதெல்லாம் நீங்க சொல்லியிருப்பீங்க அதுல ஆல்ரெடி.
திருமணத்துக்கு போன போட்டோஸ்லாம் நம்ம அதை வெளியிட்டிருந்தோம். ஆமா, அதன் தொடர்ச்சியா தான் இப்போது வந்து அரசன் அப்படின்ற ஒரு படத்தோட ப்ரொமோ, அதாவது டீசர் வந்து நேற்று வந்து அவர் தேட்டர்ல திரையரங்குல வெளியிட்டிருக்காரு. இன்று காலை பத்தரை மணிக்கு யூடியூப்ல அரசனோட ப்ரொமோ வந்து வெளியாச்சு. இதுல வெளியானோடனே அது பல யாரோ ஒருத்தர் அதை அந்த டீசரை பார்த்துட்டு வெளியே வந்தவுடனே என்ன சொல்லிட்டாங்க, இது சிவகுமாரோட ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இல்ல, அதுல ஏதாவது வார்த்தைகள் டைகர் சிவா அப்படின்ற குறிப்பு.
அப்படின்ற வார்த்தை இந்த டீசரை நான் வந்து ரெண்டு மூணு முறை திரும்ப திரும்ப பார்த்தேன்.
ம்.
அதுல டைகர் சிவகுமார், மயிலாப்பூர் சிவகுமார்னு எந்த ஒரு டாபிக்கும் அதுல வரல.
ம்.
யாரோ ஒருத்தர் சொன்னது. ஆனா உறுதியா என்னன்னா, வெற்றிமாறன் வந்து ஏற்கனவே ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அவருடைய பேட்டிகள் என்ன சொல்லியிருந்தாரு, நான் சிவகுமாரை சந்திச்சேன், அவரே வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டோரி டெல்லர் தான் அவரே.
ம்.
அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டே வரும்போது இவன் எதுக்கு அங்க வந்தான்னு கேக்குறீங்களா, அதை நான் அப்புறம் சொல்றேன்ட்டு கடைசியா வந்து சொல்லுவாரு, அவன் தான் அது அப்படின்னுவாரு.
ஆ, பார்த்தேன். ஆ. ஆ.
அவரே எனக்கு ஒரு எண்பது பக்கம் நோட்டு கொடுத்தாரு ஃபுல்லா, அது என்னால இப்ப பண்ண முடியாதுன்னு எடுத்து வச்சுட்டேன், அதை ஒரு டைம் வரும்போது பண்ணுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு.
ம். ம். ஏன்னா இவரு சவுத் சென்னை, அவர் எடுத்தது வட சென்னை.
பட் ம் ஆமா, அதுல ஒரு கேள்வி என்னன்னா, இந்த நேர்காணல் வழியா நம்ம ஏற்கனவே டைகர் சிவகுமார்ன்ற முதல் வார்த்தையை நம்ம தான் பயன்படுது.
ஆ, அப்ப அவங்களுக்கும்
இதுல முதல் உறுதியா சொல்லிடலாம், வடசென்னைன்ற வெற்றிமாறன் இயக்கி இப்போது silambarasan நடிக்கக்கூடிய படத்துல உறுதியா டைகர் சிவகுமார், மயிலை சிவகுமார்ன்ற பேர் கதாபாத்திரம் வந்து ஹீரோக்கு கிடையாது.
எப்படி அதை உறுதியா சொல்றீங்க?
உறுதி, அதான் உறுதி, அதுதான் உறுதியா சொல்றோம்.
இல்ல இன்னும் எடுக்கவே இல்லையே சார்.
அதாவது அதுதான் என்ன எடுக்கவே இல்லை, எடுக்காதவனியே இது வந்து சிவகுமார்.
ஆ.
அதாவது அவங்க வந்து இப்ப எல்லா இயக்குனருமே ப்ரமோஷனை முதல் கத்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் படத்து படம் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆ.
இப்போ ஒரு ப்ரமோஷன் we creations, அந்த ப்ரமோஷன்ஸ் வந்து அவர் என்ன பண்றாரு, தியேட்டர்ல நேற்று வெளியிடுறாங்க.
ம்.
அது வந்து ஒரு மூணு நிமிஷம் வீடியோ ப்ரொமோ. அந்த மூணு நிமிஷத்துக்கு உண்டான ப்ரொமோலயே வந்து என்ன பண்றாரு, அதுல ஒரு வார்த்தை நீங்க நிறைய ரஜினி படத்துல கமல் படத்துல பாத்துருப்பீங்க.
ம்.
ரஜினி படத்துல கமல் பேரை சொல்லணும்னு எல்லாம் எதிர்பார்ப்பாங்க, கரெக்டா? ரஜினி வாயால கமல் பேரை சொல்லணும், கமல் வாயால ரஜினி பேரை சொல்லணும்னு நிறைய படங்கள் அது பார்த்திருப்பீங்க. கழுவிட்டு வந்தோன்னா கமலஹாசன் மாதிரி இருப்பேன் அப்படின்னு அவர்.
ம்.
அதே தான் நேத்து அந்த ப்ரொமோல அவரு சிம்பு வந்து இந்த இதுல வந்து தனுஷே ஆக்சுவலா உறுதியா ஒண்ணு சொல்ல முடியும்,
ம்.
மயிலை சிவகுமாரோட அந்த மேனரிசம் இருக்குல்ல, அந்த மேனரிசத்தை இவர் பயன்படுத்துறாரு சிவகுமார்.
ஓ!
அதாவது வெற்றிமாறன் இந்த கட இந்த படத்துல வந்து மயிலை சிவகுமாரோட டைகர் சிவகுமாரோட மேனரிசத்தை நிச்சயமா பயன்படுத்துறாரு. இது வந்து வடசென்னை, வடசென்னை வந்து இந்த படம். ஆனா அவர் மயிலாப்பூர் வந்து தென் சென்னையில அவர் இருந்த நபர்.
தென் சென்னையில மயிலா ஆ.
ரெண்டாவது அதுல நேத்து எடுத்த உடனே ஒரு டைலாக் வந்துச்சு, அம்மா நீதிபதி முன்பு, அம்மா நான் கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு போயிட்டம்மா. கேப்டன் பிரபாகரன் படம் வரும்போது சிவகுமாருக்கு பன்னெண்டு வயசு இருக்கும், செவன்டி நைனு.
இல்ல அக்யூரேட்டா எடுக்க மாட்டாங்களா கொஞ்சம்?
அக்யூரேட்டா எடுக்க மாட்டாங்க.
ஆ.
பட் பாத்தீங்கன்னா இது வடசென்னை தென் சென்னை, அவருடைய லாங்குவேஜ், பாடி லாங்குவேஜ், அந்த அவர் அந்த நரேஷன், ஸ்டோரி சொல்ற நரேஷன்.
ம்.
அதாவது அந்த வடசென்னை டைட்டில் நீங்க மேல போடுவீங்கன்னா அன்டோல்டு ஸ்டோரி ஆஃப் vadachennai அப்படின்னு போட்டிருப்பாங்க. வடசென்னையில் சொல்லப்படாத கதை. அப்போ அந்த படத்திலேயே அவர் கதை சொல்றதுதான். இதுல நமக்கு வந்த அடி ஒரு ஒரு தகவலின் அடிப்படையில உறுதியா வந்து இந்த படத்துல சிவகுமார்ன்ற பேரு ஹீரோ கிடையாது. ஒண்ணு, அந்த சிவகுமாரோட வாழ்க்கை வரலாறும் கிடையாது. இப்பதான் அவர் கதையை ரெடி பண்ணிட்டு இருக்காரு, இனிமேட்டு தான் அவர் ஷூட்டிங்கே போப் போறாரு. அதுக்குள்ள இன்னும் மூணு மாசத்துல படம் ரிலீஸு அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தை பரவிடுச்சு.
இல்ல அதுக்குள்ளயுமே சமூக வலைதள டைகர் சிவா தான், டைகர் சிவா தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன் நம்மளோட நேர்க்க நம்மளோட அந்த சிவகுமாரை பத்தி பேசினது பெரிய லெவல்ல பார்வையாளரை சென்றதுனால பல பலர் வந்து அதை பார்த்து என்ன ரவுடிக்கெல்லாம் ப்ரமோஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னவங்களும் பல பேர் இருக்காங்க. அதோட அதோட நம்ம வியூவர்ஸ் இவ்வளவு வந்துருச்சேன்ற ஒரு ஆதங்கத்துல அப்படி சொல்லு சொல்லிக்கிட்டு தான் டிஸ்கிளைமர்ல சொல்லிட்டு தான் சொல்றோம்.
இல்ல நம்ம டிஸ்க்ளைமர் சொல்லிட்டு தானே சொல்றோமே. சொல்லிட்டு தான் வரோம்.
ஆனா இருந்தாலும் நம்ம வீடியோ அப்படி போலையே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கலாம்.
ம்.
ரெண்டாவது, வடசென்னை படத்தோட அவருடைய முதல் படத்துல அவர் பத்திரிகையாளர் சந்திக்கும் போது அவர் பலர் சண்டை எழுப்புனாங்க. யார?
வெற்றிமாறனை. எப்படிங்க நீங்க வடசென்னைன்ற ஒரு படத்தை பேர் எழுதிட்டீங்க, வடசென்னையில இருக்கா ரவுடிங்களா இருக்காங்களா அப்படின்லாம் ஒரு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துறாங்க. சமூக வலைத்தளத்துல ஒரு சில நாட்கள் முன்னாடி கூட யாரோ ஒருத்தர் பேசினதை நான் பார்த்தேன். வடசென்னைன்னு அடுத்த வாட்டி இந்த மாதிரி கேங்ஸ்டர்லாம் பார்த்து அனுப்பணும், உடனே அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிடலாம், கேஸ் போட்டுடலாம், எஃப்ஐஆர் போட்டுடலாம்லாம் சொன்னாங்க. ஆனா அந்த நபர்களே இன்னைக்கு நேத்து போட்ட ப்ரொமோ எடுத்து வீடியோ போட்டுட்டு ஒரு ரத்தத்தை மூஞ்சி கழுவுற மாதிரி சீன்லாம். ஏன்னு கேட்டா அவர் எடுக்கிறது கதை, சொல்லப்படாத கதை தான் எடுத்திருக்காரு. அந்த கதையில ஒரு ரத்தத்தையும் கத்தியும் தான் அவர் காட்டியிருக்காரு. இன்னும் வேற எதையுமே அவர் காட்டல. படத்தோட கரு என்ன அப்படின்னா ஆக்ஷன் டிராப்ல இருக்கும். வடசென்னைன்னு ஒரு பேர் வச்சிருக்காரு. அதனால இதுக்குள்ள இந்த கேரக்டர் இவர் தான் பண்றாங்க, அந்த கேரக்டர் இவர் தான் பண்றாங்கன்றது அவங்கள வந்து பில்டப் பண்ணிக்கிறதுக்காக அவங்களும் கேஷுவலா இருக்கிறாங்க. இதை நம்ம மற்றவர்கள் வந்து இது சிவகுமாரோட கதை தான் அப்படின்றாங்க. உறுதியா சிவகுமார் கதை கிடையாது அப்படின்றத உறுதியா சொல்லலாம். இதுவும் படத்துக்கு ப்ரமோஷனா யூஸ் பண்றாங்க. அதனாலதான் சிம்புவை வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, இதுல தனுஷ் நடிக்க வைங்க அப்படின்னு சொல்லியிருப்பார்.
திட்டமிட்டு.
நீங்க ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார்.
ம்.
இது எல்லாமே படத்தோட ப்ரமோஷன்ஸ் தான்.
ஆ.
அந்த படம் இனிமேட்டு எதிர்பார்ப்ப கிளப்பணும். அப்போ அவர் யோசனை பண்றாரு, வெற்றிமாறன் யோசனை பண்றாரு, எந்த கேங்ஸ்டருக்கு
ஒருவேளை நம்ம சிவா கொடுத்த அந்த எண்பது பக்கம் அந்த டைரியா கூட கதையா இருக்கலாம்ல.
அதுல ஒரு வார்த்தையை சொல்றாரு சிம்பு அந்த ப்ரொமோல, சார் முதல்ல அந்த கார்டு போட்டுருங்க சார் அப்படின்றாரு.
ம். ம்.
அப்படின்னா அப்போ அதை சிவகுமார் சொல்லியிருப்பாரு, சார் இதெல்லாம் போட்டீங்கன்னா இன்னும் பாதி கேஸ் முடியல. இப்ப நம்ம ஒரு கேங்ஸ்டரை பத்தி பேசுவோம், நம்ம பேசும்போது என்ன சொல்றோம்னா இந்த கொலையில அவர் பேர் இருக்குன்ட்டு, இந்த கே இந்த கொலையில அந்த பேர் இருக்குன்ட்டு அடுத்த ஒரு ஆண்டுகள் பத்தி அந்த கேங்ஸ்டரை பத்தி நம்ம பேசும்போது அப்ப நம்ம வெரிஃபை பண்ணிட்டு தான் பேசணும்.
இது ஃபிட்னஸ் ஆயிருது.
அந்த கொலையில வந்து அவர் வந்து அக்யூட்டல் ஆயிட்டு இருப்பாரு, விடுதலை ஆயிருப்பாரு. ஆனா நம்ம திரும்ப ஒரு ஆண்டுகள் பொறுத்து அந்த அதை தான் சிவகுமார் இவர்கிட்ட சொல்லியிருக்காரு, இவர் சொல்றாரு அந்த கதையிலேயே சொல்றாரு பாருங்க.
ம்.
அதாவது சிம்பு சொல்றாரு அந்த ப்ரொமோலயே, சார் அதெல்லாம் கேஸ் கோர்ட்ல இருக்கு சார், அதெல்லாம் இப்ப பேசிட முடியாது சார் அப்படின்னு சொல்ற மாதிரி அவருடைய மேனரிசம், அவருடைய டைலாகு, அவருடைய பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் கண்டிப்பா யூஸ் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்டா அவரு அவருக்கு வெற்றிமாறனுக்கு தெரிஞ்சிடுச்சு, ஃபேன் ஃபாலோயர்ஸ் அதிகமா கொண்ட சென்னையை சார்ந்த ஒரு ஒரு சமூக வலைதளத்துல பிரபலமா இருக்க இருந்த இறந்து போன ஒரு ரவுடி சிவகுமார்னு தெரிஞ்சிச்சு. பார்த்திருக்காரு, அவரை சந்திச்சிருக்காரு. அப்ப அவருடைய பாடி லாங்குவேஜ் இவருக்கு பிடிச்சனால அதை பண்ணியிருக்காரு. தவிர இந்த படத்துக்கு வட சென்னைக்கும் மயிலை சிவகுமாருக்கும் ஒன்றும் இல்லை, சும்மா ஊதி பெருசாக்குறாங்க. இதுதான் அதோட.
இல்ல, அதாவது இப்ப மயிலை சிவகுமாருக்கு எடுத்தா அவங்க சைட்ல இருந்து கேட்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. இவ
ஏன் இருக்க மாட்டாங்க? அவங்க அக்காலாம் இருக்காங்க, சித்ரான்னு சொல்லிட்டு புக்கத்துறைன்னு ஒண்ணு இருக்கு.
அப்படியா? ஆ.
புக்கத்துறை நீங்க ஜிஎஸ்டி ரோட்ல, அதுல பாத்தீங்கன்னா பேரூராட்சி மன்ற துணைத் தலைவரா இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் இருக்காங்க, கேள்வி கேட்கலாம் இருக்காங்க.
ஆ.
அதையெல்லாம் சமாளிச்சுப்பாரு.
ஆ.
எடுங்க சார், அவங்களும் என்ன சொல்லுவாங்க, எடுங்க எங்க வீட்டை பத்தி எடுங்கன்னுவாங்க. ஆனா சிவகுமாரோட ஒரிஜினல் ஸ்டோரிலாம் மறைக்கப்படாம வந்துச்சுன்னா அது சில பேர் வந்து அது இவரு வந்து சமுதாய நோக்கத்துல என்னதான் டிஸ்க்ளைமர் போட்டுட்டு அதை அப்படியே காட்ட முடியாது.
ம். ம். இல்ல, அவர் ஓப்பனா சொல்லிடுவாரு. இப்ப இந்த படத்தெல்லாம் பூமணி நாவல் அந்த மாதிரி பேஸ் பண்ணி தான் எடுத்தோம், இந்த இது வந்து நாங்க தழுவலை வச்சு தான் எடுத்தோம் அப்படின்னு அவர் ஓப்பன்.
ம். அதான் நாவலே வெளியாயிடுச்சு, அதை பத்தி தான் இவர் எடுக்கிறாரு. இது ஒரு ம- ஒரு மனிதனோட பயோகிராபி இல்ல, இது சமூக விரோத செயல் இல்ல, இதை வந்து காட்ட முடியாதுல்ல.
ஆ.
அது வந்து ஒரு அஹ், மக்கள் நலன் சார்ந்த ஒரு இதா இருக்காது. இதுவும் ஒரு விளம்பரம் தான், விளம்பர யுக்தி தான்.
ம்.